எதை மிஸ் பண்ணாலும் இயேசுவை மிஸ் பண்ணக்கூடாது பிரதர். அதான் அந்த சபையை பார்த்து சொல்லுகிறார். மறுதலிப்பதற்கு எவ்வளவு சூழ்நிலை வந்துச்சுமா. இயேசு வேண்டாம், ஆராதனை வேண்டாம், ஜெபம் வேண்டாம், தெய்வ கிருபை வேண்டாம், பாஸ்டர் வேண்டாம், ஊழியம் வேண்டாம், தரிசனம் வேண்டாம், அபிஷேகம் வேண்டாம், தெய்வ கிருபை வேண்டாம், பந்த பாடுகள் நெருக்கங்கள். ஆனா இந்த சபையை பார்த்து சொன்னா, உன்னை எனக்கு தெரியுமடா, உன்னை எனக்கு தெரியும், அநேகருக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரென்த் உனக்கு இல்ல, நீ ஒரு பலகீனன், கொஞ்சம் தான் பலன் இருந்தாலும் ஆனா நீ சொல்லி இருக்கிற இந்த விசுவாசத்துக்குள்ள நான் வருவேன்னு நினைக்கல பாஸ்டர், இந்த தெய்வ கிருபையில நான் வருவேன்னு நினைக்கல, இப்படி ஒரு இயேசுவை நான் என்னுடைய வாழ்க்கையில் சொந்தப்படுவே படுத்துவேன் அப்படின்னு நான் நினைக்கல. ஆனா சாகிறது வரைக்கும் இந்த இயேசு எனக்கு போதும். அல்லேலூயா. அதான் அவர் சொல்லு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கிறவன் யார்? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக்கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக்கொள்வார். என்னை நம்பியவர் தந்த போர் பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். என்னை நம்பியவர் தந்த போர் பதனை அவர் வரும். கைதட்டி பாடுவோமா? ஆமென். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர்
எந்த உள்ளத்தில்
சொந்தமானா. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர்
உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆமென். அவர் வரும் நாளில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் வரும் நாளில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவே.
அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திருப்பேன்.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
ஆனந்தமே
பரமானந்தமே
இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தில் சொந்தக்காரர்
இந்த உள்ளத்தில் சொந்தமானா,
இந்த பாதலத்தில் சொந்தக்காரர்
எந்த உள்ளத்தில் சொந்தமானா. கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறுதலிக்க வேண்டிய எவ்வளவோ சூழ்நிலை வந்த பொழுது ஆண்டவர் இந்த சபையை பார்த்து சொல்லுகிறார், நீ இன்னும் மறுதலியாமல் என்னை பற்றி கொண்டிருக்கிறாய். அல்லேலூயா, ஆமென். வேதாகமத்திலே மோசேக்கு பின் தேவனுடைய மகிமையான ஊழியத்தை செய்யத்தக்கவர்கள் இருந்தார். அதில் ஒருவர் காலேப். காலேப் ஒரு முறை தனது எண்பத்தி ஐந்தாவது வயதில் ஆண் தன்னை நடத்துகிற மோசேயை பார்த்து வந்து சொன்னார், ஐயா, நாற்பத்தி ஐந்து வயதிலே நான் எகிப்தை விட்டு வெளியே வந்தேன். இப்பொழுது எனக்கு வயது எண்பத்தி ஐந்து, நாற்பது வருஷங்கள் கடந்து விட்டன. ஆனாலும் அன்றைக்கு இருந்த பலன் இன்றைக்கும் இருக்கிறது என்று சொல்ல. அதுதான் அன்றைக்கு ஆண்டவர் எந்த தைரியத்தில் பிடித்துக் கொண்டேனோ இன்றைக்கும் இன்றைக்கும் இன்றைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. தெய்வ மனுஷனாகிய யோபுவின் வாழ்வில் அநேக இழப்புகள், அநேக இழப்புகள். அந்த இழப்புகள் வரும் பொழுதெல்லாம் அவருடைய மனைவி அந்த மனிதனை மிக கவனமாய் பார்க்கிறார். அவர் மறுதலிக்கவே இல்லை, மறுதலிக்கவே இல்லை. ஒரு முறை சொல்லுகிறார், இன்னும் நீ உம்முடைய உத்தமத்தில் நிலைத்திருக்கிறீரா? அம்மா, அவரோடு கூட வாழ்ந்த தாய் மனைவியே இப்ப இனி இவர் மறுதலிச்சிருவார்னு நம்புது. அப்ப உலகம் நம்பாம இருந்திருக்குமா? உலகம் என்ன சொல்லும்? இனி இவர் ஆண்டவரை சேவிக்க மாட்டார், இனி இவர் ஆண்டவருடைய அன்பை சேவிக்க மாட்டார், இனி இவர் விசுவாசத்துல நிக்க மாட்டார். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து சொல்றார், இன்னுமா உம்முடைய உத்தமத்தில் நிற்கிறீ, நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொல்லும் பொழுது யோபு அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், நமக்கு தெரியுமில்ல. என்ன சொல்லுவார்? நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல் பேசுகிறாய். தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றனா தீமையை அனுபவிக்க வேண்டாமோ? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இவை ஒன்றிலும் அந்த மனுஷன் ஆண்டவரை குறை சொல்லவில்லை என்று பைபிள் சொல்லுது. அதுதாம்மா உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவனுக்கு, ஆண்டவரை சார்ந்து கொண்டவனுக்கு அடையாளம். ஒரு ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா.